பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி ஆறாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி இருபத்தி ரெண்டு பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி கால புருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் இருக்குது. உடல் ரீதியாக சில பேருக்கு பிரச்சனை வருங்க. அது முதல் சுற்று நடந்தாலும் சரி, ரெண்டாவது சுற்று நடந்தாலும் சரி, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். ஒரு வண்டியில் போயிட்டு கீழே விழுறது, இல்லை வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது ச சறுக்கி இதுவாகி அதில் டேமேஜ் ஆகும், ஸ்ப அதாவது உடம்பு பாகம் கையோ க காலோ ஏதாவது ஒரு ஸ்க்ராட்ச் ஆகி இல்லை அடிபடுறது, கை கால் முறிவு ஏற்படுறது, இது போல் ஏதாவது ஏற்படும். இல்லை மற்றபடி உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் இல்லை வந்து ஆஸ்பத்திரியில் இருந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு நிலை கூட ஒரு சிலருக்கு வரலாம். இது டூ மச் அப்படின்னு பயந்துடாதீங்க. இப்போது எப்போவுமே வந்து ஏழரை சனி நடக்குது அப்படின்னாலே கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அது வந்து சனி வக்ரமாக வேறு இருக்காது. இந்த வக்ரமாக இருக்கிறது பன்னெண்டில் இருக்கிறதாக ஐதீகம், செலவு வைக்கும். அப்போ செலவு வைக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த சனி கூட பார்த்தீங்கன்னா குரு சாரம் தான் வாங்கியிருக்கார். அஃப்கோர்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார். நாலில் குரு இருந்தால் அற்புதங்க. ஸ்தானபலம் இல்லை, இருந்தாலும் மாத்திருஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அப்போது பிள்ளைகள் நல்லா படிப்ப படிக்க வைப்பீங்க, பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறது, புதுசாக கார் வாங்குறது, இப்படி பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் தாராளமாக போகலாம். இதுதான் தருணம். மற்றபடி இந்த ராகு பன்னிரெண்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு ஜாதகத்தில் இருக்கோ அது இந்த மாதமே உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்ப ஃப்ளைட்டு ஏற்றி அனுப்புவார் இந்த ராகு பகவான். அதற்கான முயற்சி நடக்கும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம், இல்லை உயர்கல்விக்காக இருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆறில் சூரியன் ஆட்சி பெறுகிறார். எதிரிகளால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மறதி, ஞாபகம் மறதியால் இஎம்ஐ கட்டாமல் இருக்கலாம், இல்லை கரண்ட் பில் இபி பில் கட்டலை அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம். இது போல் ஏதாவது ஒரு ம ஞாபகம் மறதியில் நீங்கள் கடனை ரீபே பண்ணியிருக்க மாட்டீங்க, அதனால் சில பிரச்சனைகள் வரும். மற்றபடி உங்களுக்கு தேக ஆரோக்கியம் குறையும்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க, எல்லாருக்கும் அது மாதிரி ஆகிடும்னு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். அவர் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அங்கிருந்து பார்வை எட்டாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்குது, சம்பாத்தியம் இருக்கா இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. அதாவது என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் என்னதான் பிரச்சனை வந்தாலும் தொழில் சிறப்பாக செல்லும்.
உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக உத்தியோகத்தில் எந்த குறையும் இருக்காது. புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களுக்கும் அற்புதமாக சடனாக இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா இப்போவே அது இப்போ தொழில்னால் ஒரு ஆறு மாதம் பொறுத்து தான் ஸ்லோவாக ஸ்டடி வின்ச ரேஸுன்ற மாதிரி போகும் ஒரு தொழில். ஆனால் இப்போ இந்த மாதம் ஆரம்பிச்சிங்கன்னா இப்போ இந்த மாதமே சூடு பிடிச்சி நல்ல வியாபாரம் வரும் தொழில். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பிடிமானமான அவங்களுக்கு தேவையான உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். தொலைந்து போன பொருள், களவாடப்பட்ட பொருள், நீங்களே தொலைச்சிட்டு வந்திருக்கலாம், இல்லை களவாட உங்ககிட்டேருந்து யாராவது பிடிங்கும் போயிருக்கலாம். இப்படி களவாடப்பட்ட பொருள், தொலைந்து போன பொருள் கைக்கு வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அப்போது செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், மற்றபடி ப்ரைவேட் செக்யூரிட்டியில் யூனிஃபார்ம் செக்யூரிட்டி அவங்க, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். பத்திரிகைத்துறை, மீடியா துறை மட்டுமல்ல, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட ரொம்ப சிறப்பாக வேலை வாய்ப்பு கிடைச்சி, கிடைக்கிறது மட்டும் இல்லை, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஏற்கனவே ப ப பண்ணி இருக்கக்கூடிய பண படத்துக்கோ சீரியலுக்கோ ரெகக்னேஷன் கிடைக்கும். ஒரு எழுத்தாளராக இருக்கிறீங்க, இல்லை கவிஞராக இருக்கிறீங்க, அவங்களுக்கும் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். இல்லை பத்திரிகையாளராக இருக்கிறீங்க, பத்திரிகையில் ரிப்போர்ட்டராக இருக்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். இப்படி ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. மூணுக்குடைய சுக்கிரன் அஞ்சில் இருக்கார், நல்ல அற்புதமான ஒரு நிலை. ஒன்பதுக்குடைய சுக்கிரனும் அஞ்சில் இருக்கார். அதனால் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எப்பவுமே நல்லதே செய்யணும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதம். என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சனி ராசியில் இருக்கிறதால, அதுவும் வக்ரமாக இருக்கிறதால, ஏதாவது ஒரு வேலையை எடுத்தோமா முடிச்சோமான்னு எடுக்க மாட்டீங்க. எடுக்கிற வரைக்கும் உங்ககிட்ட டிலேனஸ் இருக்கும். எடுத்துட்டீங்கன்னா ஸ்பீடு.
அடுத்து முடிச்சுட்டு தான் சாப்பிடுவீங்க. ஆனாலும் உங்கள்கிட்ட காலதாமதத்தை தவிர்க்க முடியாது. அது பார்த்துங்க, காலதாமதமே வேண்டாம். இப்போவே செய்யணும், இன்றே செய்ய வேண்டும், இப்பொழுதே செய்ய வேண்டும்னு எடுத்து செய்யுங்க. எடுத்து செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வேலை வாய்ப்பு இப்போ அந்த கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க, ப்ரைவேட்டில், இப்போ மற்றபடி இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, நிதித்துறை, நீதித்துறை, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், அதான் சொன்னேன், ரெகக்னேஷன் கிடைக்கும். வருமானம் வந்தால் தான் ரெகக்னேஷனுக்கு பாப்பா அடுத்தது போகணும். ஸோ அந்த ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது. இந்த ஒரு சிலருக்கு இந்த டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு ஏதாவது கவர்மெண்ட்டுனுடைய இதில் எழுத்து பிழை ஏதாவது ஒரு வந்து அது சரியாகக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்டே கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் தப்புங்க, அதை மாற்றணும். இல்லை சர்வே நம்பரை தப்பாக போட்டாச்சு, அதாவது நானூற்றி நானூற்றி நாலு ஏன்னு போ போகிறதுக்கு நானூற்றி நாலுன்னு போட்டுக்கலாம். இல்லை நானூற்றி நாலுக்கு போகிறதுக்கு ஏ பக்கத்தில் தேவையில்லாம். அதுபோல் ஏதாவது ஒரு எழுத்து பிழை டாக்குமெண்ட்டில் பிர பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. மற்றபடி ஒரு ஒன்றும் பயம் இல்லை. செலவுகள் வைக்கும், அந்த செலவை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கலாம். இது ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ஏழரை சனி கடந்த ரெண்டு வருஷமாக இருக்குது. நீங்கள் கையில் காசு பணம் இருந்தால் சுப செலவு எதாவது கொண்டு வந்துரு. நீங்கள் இடத்த ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருக்குன்னா நூறு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி இடம் வாங்கி போட்டுருக்கலாம். இல்லைன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய் கரைஞ்சிரும், வீணாக போயிடும். ஆஸ்பத்திரி செலவு அது இதுன்னு சொல்லிட்டு காணாமல் போயிடும். அதனால் ஒன் வே டிராஃபிக் மாதிரி அதெல்லாம் அசுப செலவுங்கிறது வராது. அதனால் ஆனால் தொழில் பிரம்மாண்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதில் டிரான்ஸ்ஃபர் போன்ற சலுகைகள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஆவணி பன்னெண்டு ஆவணி பதிமூணு ஆவணி பதினாலு தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.